அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஆமை பார்த்துங்க. இது வந்து இறந்து கரை ஒதுங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒன்று கடலில் வந்து அதுக்கு ஏதாவது இஷ்யூ ஆகிருக்கலாம், இல்லை வலையில் அடிபட்டு இறந்துருக்கலாம். ஸோ அது மாதிரி இறந்துருச்சு அப்படின்னாக்கா இது மாதிரி தான் கரை வந்து ஒதுங்கிடும். நிறைய பேர் வந்துட்டு விசிட் பண்ணுறவங்களாம் பார்ப்பாங்க. இது இவ்வளோ பெரிய ஆமை வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறது வந்து நம்ம பார்க்க முடியாது, ஒரு சூழல் அமையாது. ஆனால் இந்த மாதிரி ஆற்று ஓரங்கள் வரும்போது பார்த்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. நம்மளாம் உயிராக இதை பார்க்கறதுலாம் வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி கடலுக்கு வந்து நம்ம மீன் பிடிக்கிறோன்ற ஒரு சாக்கில் சும்மா வந்து போனோம்னா இந்த மாதிரியான ஒரு ஜீவராசி ஒன்று இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். ஸோ எவ்வளோ பெருசு பாருங்கள். ஸ்மெல் அடிக்கலை, ஆனால் மண்ணை தோண்டி புதைச்சிருவாங்க. இங்கே இருக்கவங்க அதை அப்புறப்படுத்துவாங்க எப்படி இருந்தாலும். இல்லை அதுவாக வந்து புதஞ்சிரும். மண்ணில் புதஞ்சிட்டுனா ஸ்மெல் வந்து வராது. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. தெரியாத குழந்தைங்களுக்கு காட்டுங்க. இதுதான் வந்து டாட்டாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆமை அப்படின்றது. எப்படி பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. எப்பயாவது தான் மீன் கிடைக்கும். நம்ம என்ன கடல்ல சும்மா கரையில் அடிச்சு கிடக்குறோம்.